ராதே கிருஷ்ணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். திருப்பாவை ரொம்ப ஆச்சரியமான ஒரு வாழ்க்கைக்கான வழிகாட்டுதல், ஒரு வழிகாட்டி. நான் எப்பவுமே திருப்பாவையை பார்க்கறதெல்லாம் ஒரு வழிகாட்டி. எல்லா இடத்துலையும் நிறைய இடங்கள்லாம் ஊர் ஊராக போகிறோம் அப்படின்னா அந்தந்த முக்கியமான ஜங்ஷன்லெல்லாம் மேலே பெருசாக வச்சுருப்பார். இங்கிருந்து இத்தனை கிலோமீட்டர் அடுத்த ஊர், இத்தனை கிலோமீட்டர் லெஃப்டில் போகணும், ரைட்டில் போகணும், ஸ்ட்ரைட்டாக போகணும் அப்படின்னு. அந்த மாதிரி வாழ்க்கை பாதை ஒவ்வொரு நாளுமே வாழ்க்கை பயணம் நடந்துகிட்டே தான் இருக்கும். யாருக்காகவும் இந்த வாழ்க்கை பயணம் நிற்க போகிறது கிடையாது. இந்த பயணத்தை நாம் போயிட்டே இருப்போம். ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொருத்தர் சேருவார்கள், ஒவ்வொருத்தர் விலகுவார்கள். இந்த சேருதல் விலகுதல்னா உடனே சண்டை போட்டுக்கிறது ஒன்றா அப்படி அர்த்தமே இல்லை. இப்போ நாம் குழந்தையா இருக்கும் பொழுது நம்முடைய தாய் தகப்பன் அவர்களோட நாம் சேர்ந்துட்டோம். நாம் ஒரு வயசு வந்ததுக்கு அப்புறமா நம்மளோட நம்முடைய குழந்தைகள் இல்லாட்டி கணவன் மனைவி இவர்கள் சேருவார்கள். அப்புறம் அந்த ஒரு காலகட்டத்தில் நம்முடைய தாயோ தகப்பனோ நம்மை விட்டு விலகுவார்கள். அவருடைய காலம் வந்துடும், கிளம்பிடுவார்கள். இந்த வாழ்க்கை பயணம். ஆனா இந்த ஜனனம் மரணம் லாபம் நஷ்டம் இது நடுவுலேயே இந்த வாழ்க்கை போயிட்டு தான் இருக்கணும். அந்த வாழ்க்கைக்கு அழகான ஒரு வழிகாட்டி, வழித்துணைவன் அப்படின்னு சொல்லுவார். வழித்துணை பெருமாள் அப்படின்னு ரொம்ப அழகா திருமோகூர் ஆத்தன் காளமேக பெருமாளை சொல்லுவா. வழித்துணை பெருமாள் அப்படின்னு பேர், ஆத்தன்னு பேர் இருக்கு. அந்த மாதிரி இந்த திருப்பாவை வழித்துணை பாட்டு. இந்த ஓடம் ஓட்டுறவாள்லாம் அந்த கலப்பு தெரியாம இருக்கிறது ஐலசா பாடுவா, இப்படி பாடிண்டே போவா. இந்த பாம்பே ட்ரெயின்ல தான் நான் பார்த்துருக்கேன். நிறைய நேரம் டிராவல் பண்ணுவா, அப்படியே பஜனை கோஷ்டி வச்சு பாவாவா, அப்படியே பாடிண்டே போவார்கள். அதில் நேரம் ஒரு மணி நேரம் போகிறது தெரியாது. மனசும் உடம்பும் அப்பாடான்னு உற்சாகமாக இருக்கும். அப்படியே ஆஃபீஸ் போவார்கள். திரும்பி வரும்பொழுது கலப்பாக இருக்கும் இல்லையா, அப்பொழுதும் பஜனை பண்ணிட்டு வருவார்கள். அப்போ நேரம் போகிறது தெரியாது. இந்த வாழ்க்கையில இந்த கடமைகள் பொறுப்புகள் எதுவும் குறையவே குறையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வயசு வரும் பொழுதும் இன்னும் கூடத்தான் செய்யுமே ஒழிய குறையாது. சிறு பிள்ளையா இருக்கும் பொழுது இருக்கிற பொறுப்பு வேற, வளர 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 பொறுப்புகள் கூடிண்டே தான் போகும். வயதாக வயதாகவும் பொறுப்புகள் குறையறதில்லை. அந்த பொறுப்புகளை நாம எடுத்துக்கக்கூடிய மெச்சூரிட்டி லெவல் மாறும். அதுக்கேற்ற மாதிரி நாம அதை ஹேண்டில் பண்ணுவோம். இதுதான் நடந்துட்டு இருக்கு. இப்போ முதல் முதல்ல வேலைக்கு போகும்பொழுது இருக்கிற பொறுப்பை விட 10 வருஷம் கழிச்சு பொறுப்பு வந்திருக்கும். முதல் முதல்ல உற்சாகம் இருக்கும், பெரிய பொறுப்பு இருக்காது. 10 வருஷம் கழிச்சு இந்த பொறுப்பு தான் நமக்கு உற்சாகத்தையே கொடுக்கும். வித்தியாசம் தான். இது ரொம்ப அழகாக தான் வாழ்க்கையில். 10 வருஷம் ஆயாச்சு, அதுதான் பொறுப்பாக நடந்துப்போம், அதுதான் நமக்கு உற்சாகம், அவரெல்லாம் ஒழுங்காக பண்ணுவார் அப்படின்னு. அந்த மாதிரி இந்த திருப்பாவை வாழ்க்கைக்கான வழிகாட்டி. இந்த 9வது பாசுரம், தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ் திரவ மாமீர் அவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோரம்பாவாய். ரொம்ப அழகா ஆண்டாள் இன்னொரு தோழிய எழுப்புறா. அந்த தோழி ரொம்ப சௌகரியமா படுத்துருக்கா அவனோட வீட்டுல. நல்லா ஜம்முன்னு அழகா விளக்கெல்லாம் எரியறது, அழகான கட்டில், வீடே ஒரு அமக்கலமா இருக்கு. அதுல சௌக்கியமா தூங்கின்னு இருக்கா. அப்படியே அவ தூங்குறதே அவ்வளோப்பா, எப்படி தூங்குறா பாரு அப்படின்னு இருக்கான். அவ எழுந்துக்க மாட்டேங்கிறா. அவளை எழுப்பினா பதிலும் சொல்ல மாட்டேங்கிறா. அப்ப அவளுடைய அம்மாவை கூப்பிட்டு, உன் பொண்ணை எழுப்ப வேணா ஊமையா செவிடா சோம்பேறியா இல்லாட்டி காது கேட்காதா இப்படி எல்லாம் கேட்டு, யாராவது ஒன்று அவளை என்ன மயக்கி வச்சிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கெல்லாம் மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் சொல்றோம், உன் பொண்ணை எழுப்பு, மாமி அவளை எழுப்பு அப்படின்னு எழுப்புறா. இதுதான் இந்த பாசுரத்துக்கு அழகான அர்த்தம். ஆண்டாள் பாசுரம் திருப்பாவை திவ்ய பிரபந்தம் எல்லாமே பலவிதமான அர்த்தங்கள் அனுபவங்களை கொடுக்கிறது. வைஷ்ணவ பரம் அப்படின்னு எடுத்துன்னு போகும்போது அதனுடைய அர்த்தத்தை சிதைக்க முடியாது, நாம அர்த்தத்தை மாற்றவே கூடாது. அது போய் அப்புறம் விஸ்வாமித்திர சிருஷ்டின்னு சொல்லிடுவா. அதே சந்தர்ப்பத்தில் அது வாழ்க்கைக்கான விஷயங்களை சொல்றது. வைஷ்ணவபரமா இப்படி ஆச்சாரியன் சொல்லியிருக்காருன்னா தான் தப்பு. மற்றபடி இதற்கு ஒவ்வொரு விதமான அர்த்தங்களை நிச்சயமா அனுபவிக்க முடியும். அது வாழ்க்கைக்கு நன்மை செய்யும்படியான அர்த்தமா இருக்கணும்.
நாம் எல்லாருமே அமிர்தஸ்ய புத்திராக. இது விவேகானந்தர் ரொம்ப பிடிச்ச ஒரு வாக்கியம். அழியாத அமரத்துவத்தின் குழந்தைகளே அப்படின்னு தான் கூப்பிடுவார். இந்த பாசனம் எனக்கு அப்படிதான் தோணும். ஆண்டாள் வந்து நிஜமாவே நாம் எல்லாருமே தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும். வாழ்க்கை ரொம்ப அழகான ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில நமக்கு எல்லாமே சுகமாக, சௌகரியமாக, அழகாக, அற்புதமாக, தேவைக்கு அதிகமாகவே தான் கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம வந்து நினைச்சிட்டு இருக்கோம் நமக்கு தேவைக்கு குறைவா அந்த உலகம் கொடுக்கறது, வாழ்க்கை கொடுக்கறது. நிச்சயமா இல்லை. நம்ம வாழ்க்கைக்கு தேவைக்கு அதிகமாகத்தான் நமக்கு இந்த வாழ்க்கை கொடுத்துட்டே தான் இருக்கு, உலகம் கொடுத்துட்டு தான் இருக்கு. நன்னா சௌகரியமா இப்ப நன்னா தூங்குறோம், அதுவே ஒரு ஆசிர்வாதம். ஆனந்தமா ஒவ்வொரு நாளும் சூரியன் வெளிச்சம் தர்றது, வானத்துல நட்சத்திரங்கள் நன்னா மினுமினுக்கிறது, அதுக்கெல்லாம் யாரும் பைசாலாம் தரவே வேண்டாம். நாம ரசிச்சா போதும். ரசிக்கிறோமா அப்படின்னு நீங்க தான் யோசிச்சு பார்த்துக்கணும். அழகா மரங்கள்லாம் பூத்து குலுங்கிறது, ரசிச்சா ரசிக்கிறது என்ன கஷ்டம் யோசனை பண்ணி பாருங்க. ஜோரா கடல் அலைகள், வெறும் அப்படியே அந்த கடல் அலைகளை பார்க்கறது என்ன கஷ்டம். நாம நதியை உருவாக்க முடியாது, கடலை உருவாக்க முடியாது, ஆனா கடல் அலைகளை ரசிக்கலாமே. பட்டாம்பூச்சியை நம்மளால உருவாக்க முடியாது, ஆனால் பறந்து வர்றதை ரசிக்கலாமே. பூவுக்குள்ள நறுமணத்தை நாம புகுத்த முடியாது, ஆனா அப்படியே பூத்து கீழே விழக்கூடிய அந்த புஷ்பங்களுடைய நறுமணத்தை ரசிக்கலாம். பவழமல்லி, இந்த மரமல்லி, மகிழம்பு, இதெல்லாம் மரத்துல நிற்காது, துப்பு துப்புன்னு கீழே விழுந்துடும். ஆனா அது கொடுக்கிற மணத்தை நாம ரசிக்கலாமே. அது ஒன்றும் சிரமமான காரியம் கிடையாது. அது வாழ்க்கை எல்லாம் தர்றது, விதவிதமா தர்றது, குறவாலாம் தரல, அள்ளி அள்ளி தான் தர்றது. நம்ம வாழ்க்கை எண்ணி வரைக்கும் உண்டோ அன்னி வரைக்கும் நமக்கு சூரிய வெளிச்சம் உண்டு. அன்னி வரைக்கும் ஆகாசத்துல மேகங்களுடைய அழகான ஓவியங்கள் உண்டு. மேகங்கள்லாம் ஓவியங்கள் மாதிரி தானே இருக்கு. செக்க சிவந்த இளங்காலை வானம், இல்லாட்டி சாயங்காலம் எல்லாமே அழகா தானே இருக்கு. பிறைச்சந்திரன், நம்ம ஆயுசு முடிகிற வரைக்கும் பிறைச்சந்திரன் வரதான் போறது, பார்க்கலாம். அமாவாசையும் உண்டு, மாசா மாசம் பௌர்ணமியும் உண்டு, இது எல்லாமே நடக்க தான் போறது. இப்போ வாழ்க்கை எல்லாம் கொடுக்கறது, இதெல்லாம் முதல்ல ரசிக்கணும், அனுபவிக்கணும். நம்ம எப்ப பார்த்தாலும் எதையோ நினைச்சுண்டு என்னமோ புலம்பிண்டு பாருங்களேன், யாரோ ஒருத்தர் திட்டாருன்னா அதை நினைச்சுண்டு இப்போ மூடே சரின்னு உட்காந்துருப்போம். அதை விட அப்படி மொட்டை மாடியில் போய் நின்று ராத்திரியாக கூட இருக்கட்டுமே, அப்படியே அந்த இயற்கையை பாருங்க, அந்த ஆகாசத்தை பாருங்க, அந்த நட்சத்திரங்கள் மினுமினுக்கிற நட்சத்திரங்கள், அந்த சந்திரன், அந்த மேகங்கள், நிஜமாவே ஒரு சந்தோஷம் கொடுக்கறதா இல்லையா?
ஒன்றும் வேண்டாம், டல்லாக இருக்கு, மழை பொழியும் போது வெறும் அந்த மழையை மட்டும் பாருங்க, கவனம் அதில் வச்சு பாருங்க. நிஜமாவே அந்த மழை துளியில நம்மளுடைய கவலைகள்லாம் கரைஞ்சு போயிடும். இதெல்லாம் நான் பண்ணிட்டு இருக்கேன், நல்லா சொல்லிட்டு இருக்கேன். மனசுல பாரம் அழுத்தும் பொழுது அதை சுமக்கக்கூடாது, டைவர்ட் பண்ணணும். நெகட்டிவிட்டிலேருந்து நாம் நம்மை திருப்பி நீங்க தான் பண்ணணும். இந்த பாசனம் அப்படிதான். நம்ம ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருப்போம். நம்ம எல்லாருக்கும் அதை விட்டுட்டு வெளில வரத்துக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது. அதை பத்திரப்படுத்திக்க நம்ம எல்லாம் பாதுகாப்பு ரொம்ப பிரயத்தனப்படுறோம். எல்லா பெரியவாளுமே சொல்லுவாங்க, நிறைய அந்த சைக்கலாஜிக்கல் ரிசர்ச்சை சொல்லுவா, கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளில வரும்பொழுது தான் நமக்கு நம்முடைய பலம் தெரியறது, நமக்கு அடுத்த ஒரு முன்னேற்றம். இந்த குண்டு சட்டில குதிரை ஓட்டுறதுன்னு நம்ம சாதாரணமாக சொல்லுவோம். இந்த குண்டு சட்டிக்குள்ளேயே உட்காந்து கிணத்து தவளையா இருக்கிற வரைக்கும் முன்னேற்றம் இல்லை. கிணத்துல வெளில வந்துட்டோம்னா பெரிய முன்னேற்றம் உண்டு. அப்ப நம்ம பல சந்தர்ப்பங்கள்லாம் இது என்ன இருக்கு, இது இப்படியே பத்திரப்படுத்திக்கணும்னு பார்க்கணும் பாருங்க. இங்கதான் நமக்கு வந்து வாழ்க்கை பாரமாகிறது, வாழ்க்கை நமக்கு டென்ஷனை கொடுக்கறது, வாழ்க்கையே நம்மளை அப்கிரேட் பண்ணிட்டு இருக்கு. இப்போ ஒன்றும் வேண்டாம், ஒரு காலத்துல எல்லாரும் இந்த நோக்கியா ஃபோன் வச்சுட்டு இருப்போம், இத்தினூண்டுக்கு. அது ஒரு நாள் சார்ஜ் போட்டோம்னா ஒரு வாரம் தாங்க. இன்னைக்கு அதெல்லாம் இருக்கு. ஆனால் அப்கிரேட் ஆகி இன்னைக்கு ஸ்மார்ட் ஃபோன், அப்புறம் வாட்ஸ்அப், Facebook, யூடியூப், இவ்வளோ அப்கிரேட் ஆயிருக்கோம் இல்லையா? இன்டர்நெட்டு, அவ்வளோ விஷயங்கள் அப்கிரேட் ஆகிட்டோம் நாம. இப்போ அந்த மாதிரி அப்போ அந்த நோக்கியா ஃபோனை விட்டு வெளில வரும்பொழுது தானே இது கிடைக்கும். நீங்கள் அதுலேயே இருந்தீங்கன்னா இது எப்படி கிடைக்கும் இல்லையா? அதாவது இது வேண்டான்னு விட்டுட்டு அது போதும்னு நினைக்கிறது வேற. அதை வச்சு இதெல்லாம் எனக்கு இதை என் ஃபோனில் இதெல்லாம் வரவே இல்லையே, இன்டர்நெட்டே வராது வராது. இந்த ஃபோனுக்கு மாறினா தான் வாட்ஸ்அப் வரும், யூடியூப் வரும், எல்லாம் வரும். அந்த மாதிரி வாழ்க்கையில் உங்களுக்கு எதெல்லாம் வேணுமோ அதற்கான அடுத்த நிலைக்கு நீங்கள் பயணப்பட்டு அடுத்த நிலைக்கு உங்களை நீங்கள் உயர்த்தி கொண்டால்தான் அவைகள் கிடைக்கும். அப்பதான் நடக்கும். ஒரு மாங்கன்று வந்து வச்ச உடனே அதில் ஒன்றும் பூ பூத்து காய் காய்ச்சிடாது. அந்த மாங்கன்று மாஞ்செடி ஆகணும், செடி மரம் ஆகணும், மரம் அதற்கான காலம் வந்தோடனே பூ பூக்கணும், அதுக்கப்புறமா தான் அது காய். அப்போ இந்த மாங்கன்று அடுத்தடுத்த நிலைக்கு தன்னை உட்படுத்தி கொள்ளணும். நான் மாட்டேன், எனக்கு மாங்கன்றாவே இருந்தாதான் சுகம் அப்படின்னா நடக்காது. வாழ்க்கையும் அப்படிதான், அடுத்தடுத்த லெவல்ல வாழ்க்கை நம்மளை முன்னேற்றி கொண்டு போயிட்டே இருக்கும். நாம பிடிச்சி நிறுத்தி வைக்க ஆசைப்படுறோம் வாழ்க்கையை, அங்கதான் பிரச்சனை. சின்ன குழந்தையாவே இருந்துட்டா பல பேர் சொல்லுவா, சின்ன குழந்தையா இருந்தாலும் கணவன் கிடைப்பானா, மனைவி கிடைப்பாளா, குழந்தைகள் கிடைக்குமா, ஒரு வேலை கிடைக்குமா, சம்பளம் கிடைக்குமா, நினைச்சதை வாங்க முடியுமா, ஒரு டூ வீலர் ஓட்டிட முடியுமா? சின்ன குழந்தையா இருந்தா ஓட்டுவோம், யாராவது நம்ம பின்னாடி வண்டியில் உட்காந்து தள்ளிட்டு போகணும், நம்மள யாராவது நம்மளை முன்னாடி வண்டியில முன்னாடி உட்கார வச்சுன்னு ஓட்டிட்டு போகணும். அதனால இன்னைக்கு நாம ஒரு குழந்தைய வச்சுட்டு ஓட்டிட்டு போறோம்னா நாம அந்த நிலைமைக்கு முன்னேறி இருக்கோம். இப்போ பல சந்தர்ப்பங்கள்ல நாம அந்த கம்ஃபர்ட் ஜோன் இருக்க மாதிரி தூமணி மாடத்தை சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் இப்படியே படுத்துட்டே இருக்கும்.
ஆனா உள்ளுக்குள்ளேந்து அப்பப்ப போ முன்னேறு, எதுக்கு உக்காந்துட்டு இருக்காய், எதுக்கு நேரத்தை வீணடிக்கிறாய், உள்ளிருந்து நமக்கு அந்த தெய்வத்தினுடைய அழகான ஒரு உத்தரவு கிடைச்சுட்டே இருக்கு. அந்த உத்தரவை நாம ஃபாலோ பண்ணணும். ஒரு வேளை ஃபாலோ பண்ணலைன்னா உள்ளுக்குள்ளே அறிவு இருக்கா, முட்டாள, கொஞ்சமாவது புத்தி இருக்கா, இது பண்ண கூட உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை உள்ளுக்குள்ளேருந்து ஒன்று நமக்கு ஒரு உசுப்பேத்தும். அதுதான் மாமீர் அவளை எழுப்பீரோ. நாம சும்மா இருந்துட முடியாது. இப்ப நாம இதெல்லாம் கூட விட்டுருவோம். ஏதாவது கவலைப்பட்டு யாரோ ஏதோ பண்ணிட்டா சொல்லிட்டா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டோம்னா கொஞ்ச நேரத்தில் அறிவில்லை உனக்கு, இதெல்லாம் ஒரு விஷயமா, இதுக்கெல்லாம் போய் உங்களுக்கு உள்ளிருந்தே வரும். நாம நினச்சிக்கிறோம் நாமே நம்மளை சமாதானப்படுத்தின்னு வெளில வரோம். அது தைரியம் கொடுத்து நம்மளை வெளில கொண்டு வருது. திரும்பி நாம போய் அந்த துக்கத்தில் போய் உட்காருவோம். திரும்பி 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 உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்தர்யாமி, நம்ம உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வம் நம்மளை மீட்டு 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 கொண்டு இத்தனை வருஷமும் நம்ம துக்கத்திலிருந்து, நஷ்டத்திலிருந்து, பயத்திலிருந்து, குழப்பத்திலிருந்து இன்னி வரைக்கும், இந்த நிமிஷம் வரைக்கும் மீட்டு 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 கொண்டு வந்துட்டே இருக்கும். அது இயற்கையினுடைய ரொம்ப அழகான ஒரு வழி. இது நம்மளை அப்படியே அதில் உள்ளுக்குள்ள போக விடாது. அதை தாண்டி நாம திரும்பி திரும்பி அதை நாம பிடிச்சிக்கும் பொழுதுதான் இந்த டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ் எல்லாம் வரும். அது உள்ளுக்குள்ளே கரெக்டாக சொல்லும், இதுக்கெல்லாம் மனசை போட்டு அலட்டிக்காத, போய் அடுத்த வேலையை பாரு, உடம்பை பாரு, வேற பொழப்ப பாரு அப்படின்னு உள்ளுக்குள்ளே இருந்து அழகாக நமக்கு வழி காட்டும். இதெல்லாம் எதுக்கு மனசுல போட்டு அலட்டிக்கிறாய், அவ ஏதோ சொல்லிட்டு போட்டோமே, அவ ஏதோ வளரிட்டு போட்டோமே, என்ன ஆகிட போறது அப்படின்னு நம்ம வாழ்க்கைக்கான வழிகள் நம்ம உள்ளிருந்தே கேட்டுட்டே இருக்கு. நல்லா கவனிக்கும். உள்ளுக்குள்ளேருந்து நல்லா தூங்கிட்டு இருக்கலாம், உடம்பு ஃப்ரெஷ் ஆயாச்சு, எழுந்துரு. உள்ளுக்குள்ளேருந்து உங்களை அழகாக ஒன்று எழுப்பும். மணி இவ்வளோதான் ஆச்சா, முழிப்பு வந்திருக்கும், சரி கொஞ்ச நேரம் படுத்துக்கலாமேன்றது நம்முடைய சோம்பேறித்தனம். அதை தான் ஜெயிக்கணும். நம்முடைய அந்த சோம்பேறித்தனம் இருக்கு இல்லையா, இதைத்தான் ஜெயிக்கணும். அழகா பசிக்கிறது, நீ பசிக்கிறதே சாப்பிடேன் அப்படின்னு உள்ளே ஒன்று சொல்லும். நான் கோபமாக இருக்கேன், எனக்கு சாப்பாடு வேண்டாம், முரடு பிடிவாங்க. சமயத்தில் பாத்ரூம் போக வேண்டியிருக்கும். இவெல்லாம் உட்காந்து பேசும்போது எப்படி நம்ம சொல்லிட்டு போகிறது, உடம்பை கெடுத்துப்போம். அது சொல்லு, இல்லை இல்லை நீ வெளில தள்ள வேண்டிய சமயம் வந்தாச்சு, இதில் வெக்கப்படுறதுக்கு என்ன உலகத்தினுடைய நியதின்னு ஏதோ ஒரு தயக்கம். இந்த தயக்கத்தை நாம் கடக்கும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையினுடைய அழகான பரிமாணம் நமக்கு புரியாது. கடக்கணும் தயக்கம். இந்த தயக்கத்துல கொஞ்சம் வெளியில வந்துட்டோம் வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் ஜோராக இருக்கும். இந்த குழந்தைகள்லாம் பார்க்கலாம், ட்ரெயின்லலாம் முதல்ல யாராவது எதிர்க்க இருக்காங்கன்னா அப்படி சிரிக்கும், பக்கத்தில் போகிறது யோசிக்கும், ஒரு தயக்கம் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு தடவை தயக்கத்தை விட்டுருச்சுன்னா அவ்வளோதான், நம்மளை வச்சு செஞ்சிடும் அந்த குழந்தை. ஏறி இறங்கி இது தூக்கிட்டு போங்க எல்லாம் பண்ணோம். அந்த தயக்கம் இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம டயர்டாகிடுவோம், அது அந்த அளவுக்கு உரிமை எடுத்துட்டோம். இதுதான் வாழ்க்கை. நம்மளுக்கு எப்போதும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த வாழ்க்கையில நாம பயம் அப்படின்ற ஒரு விஷயத்த கொஞ்சம் விட்டுட்டோம்னா அதை நம்மளை எடுத்து மேய ஆரம்பிச்சிடும். தைரியம் அது அது நம்மளை எடுத்துட்டுருச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி பலம் கிடைக்கும். அதனால நல்ல எண்ணங்கள், தீய எண்ணங்கள், நமக்கு வேண்டாத எல்லாமே தீய எண்ணங்கள். தீய எண்ணங்கள் நமக்கு கஷ்டம் கொடுக்கறது, அடுத்த வாழ்க்கை இருக்கணும் இல்லை, நமக்கு கஷ்டம் கொடுக்கறதே தீய எண்ணங்கள் தான். தீதும் நன்றும் பிறர் தர வாரம். அப்ப எதுக்கிட்ட நாம நம்மளை கொடுக்கிறோம் இருக்கு, நம்முடைய எண்ணங்கள், எந்த எண்ணங்களுக்கு நாம முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ விலை கொடுக்கிறோமோ அந்த எண்ணங்கள் நம்முடைய வாழ்க்கையை நடத்தும். யத்பாவம் தத் பவதி. அதனால ஆண்டாள் சொல்றா, எழுந்துக்கோ, நீ ஊமை கிடையாது, நீ செவிடு கிடையாது, நீ சோம்பேறி கிடையாது. சோம்பேறியா செவிடா ஊமையான்றது, நீ ஊமை இல்லை, நீ தயங்காம பேசு, நீ செவிடு இல்லை, நல்ல விஷயங்களை காது கொடுத்து கேளு, நீ சோம்பேறி கிடையாது. நிஜமாவே நம்மளுடைய சுவாவம் சோம்பேறித்தனமே கிடையாது. அதுலேருந்து வெளில வா. யாரும் உன்னை மயக்கி உருட்டி உன்னை வந்து அப்படியே அடைச்சி எல்லாம் வைக்கல, நீ தான் சிறகடிச்சு பறக்கணும். குஞ்சு பறவை முட்டையிலேருந்து உடச்சுண்டு வெளில வரா மாதிரி நீ தான் வெளில வரணும். இந்த ஆமை குஞ்சு எனக்கு ரொம்ப பெரிய இன்ஸ்பிரேஷன். இந்த ஆமை குஞ்சுகள் தான். வந்தோடனே குடு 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 ஓடும் அந்த கடலுக்கு. இவ்வளோ பெரிய கடலான்னு பயப்படாது. அது எங்கிருந்து தான் அதுக்கு அத்தனை நூறு இருக்கும், ஒரு ஆள் காட்டி வரல் சைஸ் இருக்கும் இந்த ஆமை குஞ்சு, அவ்வளோதான். ஆனால் அது கட்ட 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 கட்டன்னு அவ்வளோ பெரிய கடல்ல அம்மா எங்கே இருக்கா அப்பா எங்க, அது பாட்டுக்கு நேர கடற்புறத்தை நோக்கி போகும். அது ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஆமை குஞ்சுகள் ஒன்றா கடலுக்கு போகும். ஒன்னோட ஒன்று போட்டியும் கிடையாது, பொறாமையும் கிடையாது, மற்றது வருதா இல்லையான்னு பார்க்காது. ஆனால் இது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். சிலதெல்லாம் கொஞ்சம் குடு குடு முன்னாடி ஓடிடும், சிலதெல்லாம் நடந்து பொறுமையாக வரும். ஆமையே வேகம், ஆமையிலே பொறுமை உண்டு. அதுல அதெல்லாம் கரெக்டாக. ஆனால் எல்லாமே தன்னுடைய வேகத்துல, தன்னுடைய வழியில, தன்னுடைய முயற்சியில தானே கடலை நோக்கி போகும். நல்லா பார்க்கணும். இந்த கொஞ்சம் பொறுமையா அவர் ஆமை குஞ்சுக்குன்னு ஸ்பெஷலா யாரும் கூட வந்து வழியெல்லாம் காட்ட மாட்டான். இதுவா போகணும், இதுவா கடலை அடையணும், அந்த கடல்ல இதுவா ஜெயிச்சு வளரணும். அப்ப நமக்குடைய சோம்பேறித்தனம் எல்லாம் விட்டு விட்டு நம்மளை நாம தான் புஷ் பண்ணணும். இந்த சைக்கலாஜிக்கல் கவுன்சிலர் சொல்லுவா, கவுன்சிலிங்கில் சொல்லுவா, சரி உன்னை நீ தான் புஷ் பண்ணணும், உன்னை நீ தான் மாற்றிக்கணும். இந்த கவுன்சிலிங் எல்லாம் கவனித்து பார்த்தோம்னா ஒன்றே ஒன்று தான், உலகத்தில் எல்லாம் நடக்கும், உலகம்லாம் ஒன்றும் மாறாது, உலகத்தில் எல்லாரும் அன்பாலாம் இருக்க மாட்டா, உலகம் ஒவ்வொரு விதமாக தான் இருக்கும். நீ பலமாக, நீ அதை எடுத்துக்கிற விஷயம், நீ அதை ஹேண்டில் பண்ணுற விஷயம், நீ அதுக்கு கொடுக்குற விலை, அதிலிருந்து நீ எடுத்துக்கிற பாடம், உன்னை அடிப்படையாக கொண்டு தான் உலகத்தினுடைய நிகழ்ச்சிகள் நீ பார்க்கணும். உலகத்து நிகழ்ச்சிகளுக்கு ஏற்ற மாதிரி நான் என்ன டென்ஷன் ஆக்கிப்பேன், நான் வருத்தப்படுவேன், நான் அழுவேன், நான் புலம்புவேன்னா அது வேலைக்கு ஆகாது. அதனால் உங்களை நீங்கள் தான் அழகான பாதையில் அழிச்சுட்டு போகணும். உள்ளுக்குள்ளேருந்து உங்களுக்கு கைடன்ஸ் கிடைக்கிறது. உங்களுக்கு உள்ளுக்குள்ளேருந்து கைடன்ஸ் கிடைக்காம யாருமே கிடையாது, யாருமேனா கிடையாது. நீங்கள் அதுவும் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்க, டல்லாக இருக்க, புலம்புறேன்னா உள்ளுக்குள்ளேருந்து கைடன்ஸ் கிடைச்சிட்டு இருக்கு எல்லாத்துக்கும். நீங்கள் அப்படியே ஒரே ஓவர் எந்தூசியாசில் ஆடுவேன், ரொம்ப ஆடாவே உள்ளுக்குள்ளேருந்து ஒரு குரல் கேட்கும். கரெக்டாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு விஷயத்திலையும் நல்லா கவனிச்சு பாருங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் நமக்கு வழிகாட்டுறது. நான் ரொம்ப அசந்து போகிறது இந்த சிறு பிள்ளைகள் 2.5-3 வயசுக்கு கொண்டு போய் இந்த பிளே ஸ்கூலில் கொண்டு விடுவான். அது வரைக்கும் உலகம் வந்து அம்மா, பாட்டி, தாத்தா, அப்பா, அப்பா கூட அப்படியே ஆஃபீஸ் போட வச்சுக்கோங்க. சரி, சில பேர் அம்மா ஒர்க்கிங் உமனாக இருப்பா, தாத்தா பாட்டி உலகம், இல்லாட்டி யார் பார்த்துக்கிறாங்களோ அவங்க தான் உலகம். திடீர்னு கொண்டு போய் சம்மந்தமே இல்லாமல் ஒரு டீச்சர், நீ தான் முதல் முறையாக பார்க்க போகிறது. சரி, பக்கத்து வீட்டில் இருக்க டீச்சர் ஒரு 10 நாள் பழக்கம், ஒரு 10 நாள், ஒரு 3-4 மாதம் பழக்கம்னாலும் தைரியமாக போகலாம். முதல் நாள் கொண்டு விடுவோம். அதோட வயசுக்கு ஒரு 10-15 குழந்தைகள் வரும். அதில் எல்லாம் ஒன்றாதான் இது தைரியமாக தான் போகும், அதாவது அதை பார்த்து இது அழுகும். ஆனால் அந்த குழந்தைகள் அந்த சூழ்நிலையில் என்னமா ஜெயிச்சு வர்றது. அது போயிட்டு அங்கே செட்டில் ஆகிடும். இந்த ஆத்தாள் அப்பனும் அழுதுட்டு ஐயோ குழந்தை என்ன பண்ணுறதோ ஏது பண்ணுறதோன்னு புலம்பிட்டு இருப்பான். ஆனால் 2.5 வயசு யோசனை பண்ணி பாருங்களேன், உலகம் தெரிய ஆரம்பிச்சு 2.5 வயசு. பெருசா தனக்கு என்ன வேணும்னு கூட ஒழுங்கா வாயை திறந்து சொல்ல தெரியாது. ஆனால் அதுங்களை கொண்டு போய் ஸ்கூலில் விடுறோம். ஜெயிக்கிறது, ஃப்ரெண்டு யாருன்னு ஒரு 5 நாள் அழுவோம், எல்லாம் பண்ணுவோம். அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டுன்னு சொல்லுவோம். அப்புறம் பக்கத்தில் இருக்கிறவங்கிட்ட பிஸ்கெட்டை பிடுங்கி சாப்பிடும். அதுக்கப்புறம் தோல் மேலே கையை போட்டு வரும். அப்புறம் மத்தியானம் தூங்குறேன்னும். அதுக்கப்புறம் டீச்சரையே மிரட்டும். அப்புறம் வீட்டில் வந்து நம்மளை மிரட்டும், டீச்சர் பண்ணுறதெல்லாம் பண்ணும். நினச்சி பாருங்க, 2 வருஷம் உலகத்துக்கும் அதுக்கும் அதனுடைய பழக்கமே 2 வருஷம். அதுக்கு எவ்வளவு தில்லு இருக்கு, என்னமா வாழறது? அதில் டெய்லி ஸ்கூலுக்கு அப்புறம் வளர்ந்து வளர்ந்து பெருசாகிட்டே இருக்கு. நம்ம இத்தனையும் பார்த்தா சொல்ல 2 வயசு ஆகிடுத்து, இன்னுமா பயப்படணும், இன்னுமா புலம்பணும், இன்னுமா பைத்தியக்காரத்தனமாக யோசிச்சுட்டு இருக்கணும். அந்த ஒரு 2-3 வயசு குழந்தை தன்னை புஷ் பண்ணி இவ்வளவு தூரம் மேலே வர முடியும்னா நம்மால முடியாதா? முடியும். அதனால எழுந்துக்கணும் ஜோரா ஜம்முன்னு. மாமாயன் வைகுந்தன் மாதவன் என்றென்று நாமம் பலவும் நவின்று. அழகா அவன் நாமத்தை சொல்லணும், நல்ல விஷயங்களா பேசணும். எனக்கு இவ்வளவு நல்ல விஷயம் நடந்திருக்கு, இவ்வளவு நல்ல விஷயங்கள் தெய்வம் கொடுத்துருக்கு, என்கிட்ட இது இல்லை அது இல்லை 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 இல்லைன்னு பாடாதீங்க. உலகம் பிறந்தது எனக்காக தான், ஓடும் நதிகளும் எனக்காகத்தான், எல்லாம் நமக்கு தான். தாமிரபரணி தண்ணி போய் குளிச்சோம்னா அது வேண்டாம்னு சொல்ல போறது, காவேரியில போய் குளிச்சா வேண்டாம்னா சொல்ல போறா, ஒன்றும் கிடையாது. அழகா இமயமலை நிறைய பேர் குருஜி உங்களுக்கு என்ன நினைச்சா இமயமலை போறீங்க? நான் சொன்னேன் நீயும் நினைப்போ, நான் வேண்டாம்னு நான் சொன்னேன், நான் நினைக்கிறேன் போறேன்னு ஒத்துக்கிறல்ல, நீயும் நினை, நீயும் இமயமலை போ, அவ்வளவுதானே. அதெல்லாம் எப்படி போக முடியும்னு நினைச்சா எப்படி போக முடியும்னா போக முடியாது. போகணும், நடக்கணும், உடம்பு நன்னா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், திருப்தியா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும், குதூகலமா இருக்கணும், ஒழுங்கா வாக்கிங் போகணும், ஒழுங்கா சாப்பிடணும் அப்படின்னு பார்த்து நாம மனசுக்குள்ள சொல்ல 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 சொல்லிட்டே வாங்களேன். நீங்க போறீங்களோ இல்லையோ, ஒரு விஷயம் பண்றீங்களோ இல்லையோ, சொல்லிகிட்டே வர வர என்ன ஆகும்னா உங்க உடம்பு மனசும் அதுக்கு ஒத்துழைச்சு பண்ண ஆரம்பிச்சது. என்னுடைய வாழ்க்கையினுடைய அனுபவம் நிஜமாவே நான் சொல்றேன். முடியாது போல இருக்கு அப்படின்னு நினைச்சா அவ்வளோதான், உடம்பு அதுக்கேற்ற மாதிரி அப்படியே டயர்ட் ஆகிடும். என்ன ஆனாலும் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா உடம்பு அதுக்கேற்ற மாதிரி ஒத்துழைக்கும். மனசு தான் காரணம். குருஜிமா சொல்லலாம் மனசு அதேதான். தூமணி மாடத்தை சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணைமேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவீன்றேலோ ரெம்பாவ. அழகான வாழ்க்கை, ஆனந்தமா வாழ்ந்துருப்போம். உங்களை வாழ்க்கையில் இதெல்லாம் உங்களுக்கு கிடையாது அப்படின்னு எந்த இடத்துலையும் யாருக்கும் சொல்லப்படலை. யார் வேணா எந்த உயரத்துக்கு வேண்டுமானாலும் போக முடியும், மனசு தான் காரணம். அதனால ஆண்டாள் உற்சாகமா இருக்க சொல்றா. உற்சாகமா எழுந்துக்கோங்க, உள்ளுக்குள்ளே இருந்து வழி கிடைக்கிறது, வழியை புரிஞ்சுக்கோங்க, வழியை பிடிச்சுக்கோங்க, வழியில பயணம் பண்ணுங்க, வாழ்க்கையை அனுபவிச்சுக்கோங்க. ராதே கிருஷ்ணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம்.